ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நான் தைப்பூசம் விரதம் எப்படி ஃபாலோ பண்ணுறேன்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங்கே சாமி கும்பிட வேண்டியது. இன்றைக்கி எப்படியாச்சும் சாமி ரூம் க்ளீன் பண்ணிடலான்னு ஈவினிங் பண்ணிட்டேன். போன வாரம் போட்ட ஒரு ஷார்ட்ஸில் நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. என்னடா என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம வீடியோஸில் இவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு கமெண்ட்ஸ் பக்கம் போய் பார்த்தா சில பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் டிப்ஸ் ஷேர் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. எனக்கு வந்த யூஸ்ஃபுல்லான கமெண்ட்ஸ் அப்புறம் எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இந்த விரதத்தை நல்லபடியாக முடிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ஹெல்ப் ஆகும்னு நம்புகிறேன். தைப்பூசம் விரதத்தை எப்படி கடைபிடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தைப்பூச விரதத்தை 48 நாள், அதாவது போன மாதம் 25ஆம் தேதி ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா 48 நாள். அது முடியாதவங்க ஜனவரி மாதம் 22ஆம் தேதி 21 நாள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கணும். 21 நாள் விரதத்தை கடைபிடிக்க தவறினவங்க 11 நாள் விரதத்தை எடுத்துக்கலாம். 11 நாள் விரதம் பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. 11 நாள் விரதம் எடுக்க முடியாதவங்க ஒரு நாள் விரதம், அதாவது Feb 11 Thaipusam அன்னைக்கு மட்டும் விரதத்தை எடுத்துக்கலாம். இந்த விரதம் கடைபிடிக்கிற நாட்களில் நான்வெஜ் எதுவும் சேர்த்திக்க வேணாம். வீட்டில் இருக்கிறவங்களும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி எதுவும் இல்லை. யார் விரதம் எடுக்கிறீங்களோ அவங்க மட்டும் நான்வெஜ் தவிர்க்கிறது நல்லது. ஃபேமிலியில் யாராச்சும் நான்வெஜ் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னா அவங்கள பூஜை அறைக்குள்ளே அனுமதிக்காதீங்க. தினமும் கோவிலுக்கு போகணுமா, தினமும் குளிச்சுட்டு தான் சமையல் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி எதுவும் இல்லை. முடிஞ்சவங்க பண்ணலாம், முடியாதவங்க வாரத்தில் 2 தடவை, அதாவது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும் தலைக்கு குளிச்சுக்குங்க. மற்ற நாளெல்லாம் மேலுக்கு குளிச்சாலே போதும். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே சாமி கும்பிடலாம். வீட்டில் சாமி கும்பிட்றவங்க சில்வர் பாத்திரம் எதுவும் சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அதனால ஒரு வெண்கலம் இல்லைன்னா பித்தளை பிளேட் எடுத்து 6 வெத்தலை சுற்றி வச்சு 6 சிகப்பு பூவை வச்சு சந்தனமும் குங்குமமும் மாலை அலங்காரம் பண்ணி மண் விளக்கு இல்லைன்னா காமாட்சி விளக்கு வச்சு நெய் தீபம் ஏற்றணும். முடிஞ்சவங்க பூஜை சாமான் வாங்குற கடையில் சிகப்பு திரியும் கேட்டு வாங்கி தீபம் போடுங்க. முடியாதவங்க பஞ்சு திரியிலேயே போடலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடு சுத்தமாக வச்சுக்கலாங்க. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் வீடு தொடச்சிக்கலாம். நான்வெஜ் வீட்டில் செஞ்சுருந்தா கண்டிப்பாக வீடு துடைக்கணுங்க. கேர்ள்ஸ்க்கு பீரியட்ஸ் டைமில் என்ன பண்ணுறதுன்னு டவுட்ஸ் இருக்கும், பயப்படாதீங்க. பீரியட்ஸுக்கும் இந்த விரதத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
நீங்கள் எப்பவும் போல் விரதம் இருக்கலாம், ஆனால் பூஜை ரூம்குள்ளே மட்டும் போகாமல் இருக்கணும். வீட்டில் வேறு யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள தீபம் போட சொல்லி நீங்கள் வெளியே நின்று சாமி கும்பிடுங்க. விரதம் அப்படிங்கிறது சாப்பிடாம இருக்கணும்னு எல்லாம் இந்த விரதத்தை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க. முடிஞ்சவங்க விரதம் இருந்து தைப்பூசம் பிடிக்கலாம், இல்லை அப்படிங்கிறவங்க 3 வேளையும் சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கலாம். நம்ம வியூவர்ஸ் எனக்கு சில்வர் பிளேட் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால நான் இன்னைக்கு ஐம்பொன் தட்டு யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த ஐம்பொன் தட்டில் ஓம்னு வரைஞ்சி அதுக்கு மேலே 6 வெத்தலை வச்சு சந்தனமும் குங்குமமும் வச்சு அது மேலே காமாட்சி விளக்கில் சிகப்பு திரியில் நெய் தீபம் போடுவேங்க. எனக்கு முருகர் சிலை இல்லைன்னா முருகரோட வேலுக்கு அபிஷேகம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. என்கிட்ட இல்லாதனால ஒரு தட்டத்தில் ஓம்னு வரைஞ்சி பூவால் அலங்காரம் பண்ணிட்டேங்க. இது கண்டிப்பாக பண்ணியே ஆகணுமா அப்படின்னு எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வியூவர் ஒருத்தவங்க எனக்கு கல்லுப்பில் முடிஞ்ச காணிக்கையை வச்சு சாமி கும்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால நான் கல்லுப்பில் காணிக்கை வச்சுருந்தேங்க. சாமிக்கு தொடர் மாலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் அந்த தொடரை சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லா சாமிக்கும் வச்சுட்டு சாமி அறையில் இருக்கிற நிலவை சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணேங்க. இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண ஷார்ட்ஸில் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் டவுட்ஸ் கிளியர் ஆயிருக்கும்னு நம்புகிறேன். நெய் தீபம் ஏற்றும் போது வெற்றிலையில் இருந்த காம்பை தீபத்துக்குள்ளே போட்டுக்கலாம். சாமிக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி சாமியும் கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். Tata, bye bye from Moni. Om Saravanabhava.